ஓகே, ஆக்சுவலாக செட்டு வாங்குறதுனால எங்களுக்கு என்ன பயன்?
ஆனால் உங்களுக்கு என்ன பயன்னா, இப்போ ஒரு திருமணம் பண்ணுறதுக்கு எல்லாரும் பணக்காரவங்க கிடையாது. ஒருத்தவங்க இருக்கப்பட்டவங்களாம் இருப்பாங்க, ஒருத்தவங்க இல்லாதப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு தான் ஒரு மேரேஜ் பண்ண முடியும்.
கரெக்டு.
அப்படிங்கும் போது நம்ம வந்து விலை கம்மியான பட்ஜெட்டில் தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஒரு ஒரு பொருளாக பார்த்து எடுக்க போனாலே நம்மகிட்ட உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கிட்ட வரும்.
ம் ஓகே.
நமக்கு அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கிட்ட சேவ் ஆகிற மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அந்த காம்போ பேக்கேஜ்.
ஓகே, அப்போ ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு மீதி.
ஆமாம், ஒரு லட்ச ரூபா கிட்ட அவங்களுக்கு வந்து சேவ் ஆகும்.
சூப்பரு. ம்
ஆனால் இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணுறது ரெண்டு பொருள் சொல்லிருப்பேன். அந்த ரெண்டு பொருள் என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா வந்து நாலு பேர் உட்கார மாதிரி டைனிங் டேபிள் கிளாஸில் தரேன்.
ஓகே.
எனக்கு கிளாஸ் வேண்டாம்ப்பா, எனக்கு வுட்டில் தான் வேணும்னாலும் தாராளமாக வுட்லேயே நான் தரேன்.
ம் ம் ம்
வுட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை எனக்கு கிளாஸ்லேயே வந்து வேறு ஏதாவது டிசைனில் வேணும்னா மார்பிள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூ போட்ட டிசைன் வேணாலும் பூ போட்ட டிசைனை நம்ம கொடுத்துருவோம் டைனிங் டேபிளில் மட்டும்.
சூப்பரு. அப்போ காம்ப்ளிமெண்ட்டும் நம்ம இஷ்டம்தான்.
அது ஆமாம், காம்ப்ளிமெண்ட்லேயே வந்து உங்களோட சாய்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம்.
Correct correct. Okay
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாதுல்ல நம்ம தங்கச்சி, அதனால வந்து நம்ம வந்து ஒரு அழகிய வந்து ஒரு இது ஒன்று வாஷிங் மிஷின் ஒன்று கொடுக்குறோம்.
கரெக்டு.
நம்ம வந்து ஜீரோ பர்சன்டேஜில் இஎம்ஐயும் பண்ணிக்கலாம் நம்ம.
Super.
ஆமாம், நம்ம கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் நம்ம எங்கே இருந்தாலும் தாராளமாக இஎம்ஐ பண்ணிக்கலாம்.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு விடல ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட எல்லாமே காம்போ கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு காம்போ இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது காம்போன்னா வெளியே நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய பொருள் இங்கே வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் போதும், ஒரு லட்ச ரூபா மிச்சமாகும். ஓகேங்களா? ஸோ எல்லா கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு என்ன சாய்ஸோ அதெல்லாமே இந்த வீடியோவில் பண்ணி தராங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்ன பண்ணுறாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
அண்ணா வணக்கண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேண்ணே. சூப்பர்.
சொல்லுங்க
நம்ம இடம் எங்கே இருக்குது, என்ன பண்ணிட்டுக்கிறோண்ணே?
அண்ணா. நம்ம இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை Guduvanchery லேருந்து உள்ள நெல்லிக்குப்பம் ரோட்டில் நம்ம கடை இருக்குண்ணே.
ஓகே.
Kayarambedu நம்ம கடை இருக்குது. நியூ சரவணா ஸ்டோரு நம்ம கடையோட நேமு.
ம் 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 ஓகே
நம்ம திருமண சீர்வரிசை செட்டு போடுறோண்ணே.
ஓகே. இப்போ நம்ம அந்த செட்டு மட்டும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆமாண்ணே.
ஓகே, ஆக்சுவலாக செட்டு வாங்குறதுனால எங்களுக்கு என்ன பயன்?
ஆனால் உங்களுக்கு என்ன பயன்னா, இப்போ ஒரு திருமணம் பண்ணுறதுக்கு எல்லாரும் பணக்காரவங்க கிடையாது. ஒருத்தவங்க இருக்கப்பட்டவங்களாம் இருப்பாங்க, ஒருத்தவங்க இல்லாதப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு தான் ஒரு மேரேஜ் பண்ண முடியும்.
கரெக்டு.
அப்படிங்கும் போது நம்ம வந்து விலை கம்மியான பட்ஜெட்டில் தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஒரு ஒரு பொருளாக பார்த்து எடுக்க போனாலே நம்மகிட்ட உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கிட்ட வரும்.
ம் ஓகே
நமக்கு அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கிட்ட சேவ் ஆகிற மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அந்த காம்போ பேக்கேஜ்.
ஓகே. அப்போ ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு மீதி.
ஆமாம், ஒரு லட்ச ரூபா கிட்ட அவங்களுக்கு வந்து சேவ் ஆகும்.
சூப்பரு.
நம்ம இந்த காம்போ பேக்கேஜே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான்.
ம் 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 ம்
அப்படியே என்னென்ன பொருள்னு டோட்டலில் எல்லா பொருளுமே நம்ம சொல்கிறோம் பார்த்துங்க.
ஓகே ஓகே, பார்த்துலாண்ணே.
ஆமாண்ணே.
ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய காம்போ என்ன ப்ரைஸு?
ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம்ண்ணே.
ஓகே
இது ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறேகால் கஞ்சி கட்டில் ஒன்றுண்ணே, உட்டு தேக்கு மர கட்டில் ஒன்று.
ஓகே. ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரஸ் ஒன்று.
ம் ம்
தேக்கு மர கட்டிலுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்டியோட தரோம்ண்ணே.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேட்ரஸுக்கு வந்து ரெண்டு வருஷம் வாரண்டியோட தரேன்.
ம்.
மேட்ரஸ் வந்து இது லோக்கல் மேட்ரஸ் தான், ஆனால் பிராண்டடே உங்களுக்கு தரேன். ரீபோஸ் இருக்குது, நீல்கமல் இருக்குது, ஃபைப்ரோபிளாக்ஸ் இருக்குது, ரெஸ்டோலக்ஸ் இருக்குது.
ஓகே.
அப்படிங்கும்போது நீங்கள் எந்த பெட்டு கேட்டாலும் அந்த பெட்டு நான் வந்துடுவேன்.
எடுத்துக்கலாம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலு பில்லோ வந்துடும்.
ஓகே.
இது வாஷபிள் பில்லோ தான், அப்படியே துவைச்சு காய போட்டுக்கலாம்.
ம் ம் ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட் கவர் ஒன்று.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உட்காரத்துக்காக நாலு பிளாஸ்டிக் சேர், கிஷான் சேரோட தரேன் நான்.
ம். ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று.
ம்.
ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா வேல்ஃபுல்லாக வோல்டாஸ் காட்ரேஜ் இருக்குது. நீங்கள் என்ன கம்பெனி கேட்டாலும் அந்த கம்பெனி ஃப்ரிட்ஜு கொடுத்துருவேன்.
ஓகே. ரைட்டு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு thirty two inch Android T V ஒன்று. இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஒரு மூணு பிராண்டட் தரேன்.
ம் ம் ம்.
இது எலிஸ்டா தரேன், டிசிஎல் தரேன்.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இண்டெக்ஸ் தரேன். மூணு பிராண்டட் டிவி தரேன்.
பரவாயில்லையே. ம் ம் ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும்.
ம் ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ. இந்த ஸ்டீல் பீரோ அல்லது அல்லது பார்த்தீங்கன்னா உட்டு பீரோ, ரெண்டில் எது வேணுமோ உங்களோட சாய்ஸ் தான்.
ஓகே. ஓ, ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் பொருள்.
ம்.
சில்வர் பொருளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் அண்டா வந்துடும்.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கூட ஒன்று வந்துடும்.
ம் ம் ம்.
அதுக்கடுத்து ட்ரம்மு ஒன்று. அதுக்கடுத்து வந்து அண்டி வந்துடும், தேக்ஸா, தவளை, குடம்.
ஓகே.
அதுக்கடுத்து சில்வர் பக்கெட்டு, பேஷனு.
ம்.
அதுக்கடுத்து டிஷ்ஷு. அதுக்கடுத்து மசாலா கொட்டி வைக்கிறது டப்பா, அஞ்சு பீஸ் வரும் செட்டு இது அப்படியே.
ஓகே, சம்படம்.
ஆமாம்.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொம்பு, ஜோடுதலை, அதுக்கடுத்து படி, இடுக்கி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறோம், தூக்குவாளி கொடுக்குறோம், ஆயில் தூக்கு கொடுக்குறோம், சோப்பு டப்பா முத கொண்டு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. சில்வரில்.
ஆமாம், சில்வரில்.
ஓகே.
அதுக்கடுத்து எக்கு ஃபீட்டர் இருக்குது.
ம்.
அதுக்கடுத்துனா அடுக்கு சட்டி இருக்குது. அப்படியே செட்டாக லைனாக இருக்கும்.
ஓகே.
நம்ம வீட்டுக்கு தேவையானது என்னமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே உள்ள சில்வர் பொருள் எல்லா பொருளும் வந்துடும் நமக்கு.
ம்.
மூணு வருஷம் வாரண்டியோட சில்வர் பொருளுக்கு மட்டுமே தரேன் நம்ம.
ஓகே. ஓ, வாரண்டியோட கொடுக்குறோம்.
சில்வர் பொருள் வாரண்டியோட தரேன். பாத்திரம் உங்களுக்கு துரு பிடிக்குது இல்லை விரிசல் ஓடுதுனாலும் தாராளமாக எடுத்து வந்து கொடுங்க, பீஸ் விட்டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகே.
பித்தளை பொருளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை கிலோவில் அண்டா ஒன்று கொடுக்குறேன்.
ம் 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 ம்.
அண்டா அண்டா மூடியோட செட்டாக வந்துடும் அதுக்கு.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்ஸா ஒன்று, ரெண்டரை கிலோவில் உள்ள தேக்ஸா ஒன்று.
ம். ஓகே.
அடுத்தது ரெண்டரை கிலோவில் தவளை ஒன்று.
ம்.
அதுக்கு தவளை சொம்பு, பித்தளை பக்கெட்டு இல்லை பித்தளை அண்ணன் கூட, ரெண்டுல எது வேணுமோ எடுத்துக்கலாம் நம்ம.
ம். ஓகே. ஓகே ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போனி சட்டி, சர்வ சட்டி கொடுக்குறோம்.
ம் ம்.
அதுக்கடுத்து ஜோடு தலை ஒன்று, பித்தளை ஜோடு தலை.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த three plus two cushion sofa.
Okay.
இந்த குஷன் சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபேப்ரிக் இருக்குது, ரெக்ஸின் இருக்குது. நீங்கள் எது கேட்டாலும் அந்த சோஃபா கொடுத்துருவேன்.
அப்போ எல்லாமே நம்ம சாய்ஸ் தான்.
ஆமாம், நான் உங்களோட சாய்ஸ் தான். இதில் கலர் சூஸ் பண்ணி எடுக்கனாலும் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த கலர் நம்ம கொடுத்துருவோம்.
Okay okay.
இதுக்கு மூணு வருஷம் வாரண்டியோட தரேன் நான் இந்த சோஃபாவுக்கு மட்டும்.
ம் ம் ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் பொருள் பார்த்துருவோம். அடுத்தது எலக்ட்ரானிக் பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டரு, பட்டர்ஃப்ளை கிராம்டன் இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
ரெண்டு கம்பெல்லாம் நீங்கள் எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ம்.
மிக்சி பார்த்தீங்கன்னா விடியம் இருக்குது, பிரித்தி இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது, ஒன்றரை செப்பு இருக்குது.
ஓகே.
நீங்கள் எது கேட்குறீங்களோ அந்த கம்பெனி எடுத்துக்கலாம்.
ரைட்டு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்பு, கிளாஸ் டப் அடுப்பு.
ம்.
கிளாஸ் டப் அடுப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை இருக்குது, பிரிஸ்டேஜ் இருக்குது, ஒன்றரை செப்பு இருக்குது.
ஓகே.
மூணு கம்பெனி தரேன் அடுப்பு. நீங்கள் மூணு கம்பெனியில் எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு டைமண்ட் இட்லி பானை தரேன் நான். அதுலேயே உங்களுக்கு வந்து எல்லாமே செட்டாக வந்துடும்.
ஓகே.
ஒரு இட்லி பானை ஒன்று, அதுக்கடுத்து மூணு பீஸ் உள்ள டிஷ்ஷு, ஒரு தவா ஒன்று, ஐடியல் தவா ஒன்று.
ம் ம் ம். செட்டு. ம்.
அதுக்கடுத்தது ஒரு மூணு லிட்டர் குக்கர், ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் ஐடியலில் கொடுக்குறோம் நம்ம.
Okay okay.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழிப்பண்ணா சட்டி, குழிப்பண்ணா சட்டி வந்துடும்.
ஆ.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸு, உஷா அயன் பாக்ஸு இல்லை கிராம்டன், இந்த மாதிரி பிராண்டட் தான் தரேன்.
எல்லாமே கவர் ஆயிருது.
லோக்கலுங்கிறது எதுவுமே கிடையாது.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று.
ஓகே.
அதுக்கடுத்து ரூம் நேஷனல் ஃபேன் ஒன்று, சீலிங் ஃபேன் ஒன்று கொடுக்குறோம் நம்ம.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை பொருள்.
ஓகே.
மெயின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடும்ப பொண்ணுக்கு வந்து பூஜை பொருள் தான்.
கரெக்டு.
ஆமாம், அந்த குடும்ப பொண்ணுக்கு பூஜை பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தரமான பொருளாக கொடுக்கணும்.
ம் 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 ஓகே
குத்து விளக்கு நல்லா ஒயிட்டான குத்து விளக்கு தான். இந்த நார்மலாக லைட் வெயிட் அந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்க கிடையாது.
ஓகே.
குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா வந்து குத்து விளக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து புளியார் மனை வந்துடும், முக்காலி வந்துடும், காமாட்சி விளக்கு வந்துடும், சிறிய விளக்கு ரெண்டு வந்துடும்.
ம் ம்
அதுக்கடுத்தது பூஜை கூடை ஒன்று வந்துடும்.
ம்
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கோள் வந்துடும்.
ஓகே.
அதுக்கடுத்து இந்த எண்ணெய் கிண்ணம், ஊதுவத்தி ஸ்டாண்டு, அதுக்கடுத்து வந்து தாம்பளத்தட்டு ஒன்று வந்துடும்.
ம்
அதுக்கடுத்து உத்ராணி, அதுக்கு இதோட வந்துடும். அடுத்து குங்குமச்சிமிழி, மணி ஒன்று வந்துடும், ஆர்த்தி ஒன்று வந்துடும், வாழைப்பூ செம்பு ஒன்று வந்துடும்.
ம்
இது பித்தளை பொருள்.
ஓகே ஓகே.
இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டீப்பாய் ஒன்று சோபாக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் போகிறதுக்கு உட்டன் டீப்பாய் ஒன்று வந்துடும்.
டீபாய். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பொண்ணுக்கு நம்மளை தேடி வர தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா வந்து காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணுறது ரெண்டு பொருள் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
அந்த ரெண்டு பொருள் என்னென்ன பொருள்னு பாருங்க. இந்த ஃபுல் செட் எடுத்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம நாலு பேர் உட்கார்ற மாதிரி டைனிங் டேபிள் கிளாஸ்ல தரேன்.
ஓகே.
எனக்கு கிளாஸ் வேண்டாம்ப்பா, எனக்கு வுட்டில் தான் வேணும்னாலும் தாராளமாக வுட்லேயே நான் தரேன்.
ம் ம் ம்
வுட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை எனக்கு கிளாஸ்லேயே வந்து வேற ஏதாவது டிசைனில் வேணும்னா மார்பிள் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூ போட்ட டிசைன் வேணாலும் பூ போட்ட டிசைனை நம்ம கொடுத்துருவோம் டைனிங் டேபிளில் மட்டும்.
சூப்பரு. அப்போ காம்ப்ளிமெண்ட்டும் நம்ம இஷ்டம்தான்.
அது ஆமாம், காம்ப்ளிமெண்ட்லேயே வந்து உங்களோட சாய்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம்.
Correct correct. Okay.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாதுல்ல நம்ம தங்கச்சி, அதனால வந்து நம்ம வந்து ஒரு அழகிய வந்து ஒரு இது ஒன்று வாஷிங் மிஷின் ஒன்று கொடுக்குறோம்.
கரெக்டு. ஓகே.
பிராண்டட் தான், இது கூட லோக்கல்லாம் நம்ம கொடுக்க கிடையாது. Voltas washing machine full automatic தரேன் நான்.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ரெண்டு கம்பெனி தரேன். Voltas washing machine full automatic ஒன்று. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டீசல் வாஷிங் மிஷின் தரேன். ரெண்டு வாஷிங் மிஷினில் உங்களுக்கு எந்த வாஷிங் மிஷின் வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கலாம்.
ஆறரை கிலோ உள்ளது வாஷிங் மிஷின் ஒன்று காம்ப்ளிமெண்ட்.
Okay okay super. அப்போது இது எல்லாமே இங்கே பார்க்குற பொருள் எல்லாமே வந்து இது இது கூட வந்துடுது.
ஆமாண்ணே, இது எல்லா டோட்டல் பொருளும் சேர்த்து தான் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பொருள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஓகே
தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரியோட நம்ம கொடுத்துருவோம்ண்ணே.
சூப்பரு.
நீங்கள் எங்கே வீட்டுக்கு கேட்க சொன்னால் வீட்டில் இறக்க சொன்னாலும் வீட்டில் இறக்கி கொடுத்துருவேன். இல்லை திருமண மண்டபத்தில் இறக்க சொன்னாலும் திருமண மண்டபத்தில் இறக்கி கொடுத்துருவேன். இறக்கும் போது நீங்கள் தெளிவாக வந்து நம்மளோட பொருள் நீங்கள் பார்த்த பொருள் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேருதா அப்படின்னு நீங்கள் இறக்கி அழகாக செக் பண்ணிக்கிங்க. எங்கள் ஆள் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து செக் பண்ணி கொடுத்து தான் வருவாங்க. நீங்கள் இறக்கி எல்லா பொருளும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
சரி, இதே இவ்வளோ பொருள், அதாவது இரநூத்தி நாற்பத்தெட்டு சொன்னீங்களா?
இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பொருள்ண்ணே.
இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பொருளும் நான் வெளியே வாங்கினேன்னா எனக்கு எவ்வளோ வரும்?
ஆமாம், ஆனால் நீங்கள் வெளியே வாங்க போனீங்கன்னா இதே ஒரு ஒரு பொருளும் நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்க போனீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வரும்ண்ணே. அப்படியே இங்கே பாருங்க, உங்களுக்கு டைனிங் டேபிள், வாஷிங் மிஷின் எல்லா பொருளும் வந்து சோஃபா செட்லேருந்து.
அடேங்கப்பா. கரெக்டு.
ஆமாம், இவ்வளோ பொருளும் கொடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து சோஃபா செட்லேயே வந்து மர சோஃபா செட்டும் தரேன் நான். இப்போ உங்களுக்கு இந்த குஷன் சோஃபா எனக்கு வேண்டாப்பா, எனக்கு வந்து மர சோஃபா தான் நான் சொல்லிருக்கேன், எனக்கு மர சோஃபாவும் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த அஞ்சு பேர் உட்கார்ற குஷன் சோஃபா உங்களுக்கு வேண்டான்னீங்கன்னா மூணு பேர் உட்கார்ற மர சோஃபாவே கொடுத்துருவோம் நான்.
ஆ ஆ ஆ Super super.
ஆமாம் ஆமாம், அந்த காம்போ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா எல்லா அனைத்து பொருளும் வந்துடும்ண்ணே.
எல்லாமே சேர்ந்து வந்துடுது இந்த காம்போவில்.
தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி நம்ம கொடுத்துருவோண்ணே.
ஓகே
ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் டோட்டல். பஜாஜ் இஎம்ஐலேயே நம்ம பண்ணிக்கலாம், இஎம்ஐலேயும்.
சூப்பர். இஎம்ஐ பண்ணிக்கலாம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காம்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பொருள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் பார்த்தோம்.
ஓகே.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களாம் வேலை கம்மியில் எதிர்பார்ப்பாங்கல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாதுல்ல.
ம் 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 கரெக்டு.
ஒருத்தவங்க இருக்கப்பட்டவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க இல்லாதப்பட்டவங்களா இருப்பாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கணுங்கிறதுனால இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா மட்டும் தானே.
சூப்பரு.
இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாயில என்னென்ன பொருள் வரும்னு அப்படியே ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆ. ஓகே.
இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறே கால் கஞ்சி கட்டில் வந்துடும்.
ம்.
உட்டு கட்டில் தான், தேக்கு மர கட்டில் தான் கொடுப்பேன் நான்.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரஸ் ஒன்று வந்துடும், நாலு பில்லோ ஒரு பெட் கவர் ஒன்று வந்துடும்.
ம். ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ.
ஸ்டீல் பீரோ.
ஆமாம், ஸ்டீல் பீரோ அல்லது உட்டு பீரோ, நீ உங்களோட சாய்ஸ் தான்.
ஓகே.
நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகேண்ணே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று.
ம்.
ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் இருக்குது, காட்ரேஜ் இருக்குது.
ஆ.
மூணு company தரேன், நீங்கள் எந்த கம்பெனி வேணுமோ எடுத்துக்கலாம்.
Okay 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 ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ சீட்டு சோஃபா ரெக்ஷின்னு.
Sofa. ம் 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 ம்.
இந்த ரெக்ஷின் வேண்டாம் எனக்கு ஃபேப்ரிக்கில் வேணாலும் ஃபேப்ரிக்கில் நம்ம கொடுத்துருவோம். இந்த three seat sofa மட்டும்.
Right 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 right.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை பொருள்.
ம்.
பித்தளை பொருளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சரை கிலோ உள்ள அண்டா ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ உள்ள ஒரு பக்கெட்டு ஒன்று, ரெண்டரை கிலோ உள்ள தேக்ஸா ஒன்று, தவளை தவளை சொம்பு வந்துடும், ஒரு போனி சட்டி ஒன்று வந்துடும்.
ஆ. ம். ஓகே.
இது பித்தளை பொருள்.
ம் ம். ஓகே.
சில்வர் பொருளை பார்த்தீங்கன்னா சில்வர் அண்டா, சில்வர் அண்டாக்கு மூடி, அதுக்கடுத்து ஒரு இட்லி பானை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் அண்ணன் கூட ஒன்று, பேஷன் ஒன்று, ஒரு தூக்கு ஒன்று, தேக்ஸா ஒன்று, கடாய் கடாய் மூடி, ஒரு குடம் ஒன்று, அடுக்கு சட்டி அடுக்கு சட்டி மூடி, அதுக்கடுத்து ஒரு தவளை தவளை மூடி, அதுக்கு அடுத்து வந்து டிஷ்ஷு மூணு பீஸ் உள்ள டிஷ்ஷு கொடுத்துருவோம்.
ம். ரைட்டு. ஆ. ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுக்கு சட்டி அந்த சமைக்கிறதுக்கு நம்ம தேவையான பொருள் அந்த அப்படியே ஒரு ஆறு பீஸ் உள்ள செட்டு வந்துடும்.
ஓகே.
கிளாஸ் வந்துடும், மசாலா டப்பா வந்துடும், பூரி கட்டை, அதுக்கடுத்து மத்து, நம்ம சாப்பிட்ற டிஃபன் பிளேட்டு, சாப்பிட்ற தட்டு, சில்வர் பொருள் எல்லா பொருளும் வந்துடும் உங்களுக்கு.
ம். இது இதுலேயும் இதுலேயும் எல்லாம் வந்துடுது. ஓகே ஓகே ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை பொருள். மெயின் குடும்ப பொண்ணுக்கு பூஜை பொருள் தானே.
ம் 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 ம்.
அப்போ அப்படிங்கும்போது பூஜை பொருள் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு, முக்காலி, அதுக்கடுத்து வந்து காமாட்சி விளக்கு, தாம்பழத்தட்டு வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
அதுக்கடுத்து தூபக்கோல், அதுக்கடுத்து வந்து ஊதுவச்சி ஸ்டாண்டு, ஆர்த்தி, குங்கும சிம்லி, வாழைப்பூ செம்பு வந்துடும், எண்ணெய் கிண்ணம், உத்திராணி வந்துடும், மணி.
ம். ஓகே.
இது வந்து பூஜை பொருள்னே. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பொருள்.
ம்.
எலக்ட்ரானிக் பொருள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரைண்டர் ஒன்று வந்துடும்.
ஓகே.
கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா கிராம்டன் இல்லை பட்டர்ஃப்ளை, அவங்களோட சாய்ஸ் தான், எது வேணுமோ எடுத்துக்கலாம். மிக்சியில் பார்த்தீங்கன்னா விடியம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்தி பட்டர்ஃப்ளை இருக்குது.
ம் ம் ம்.
அவங்க எது கேட்குறாங்களோ அந்த கம்பெனி நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
அதுக்கடுத்து ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று, ரூமினேஷனல் ஃபேன், சீலிங் ஃபேன் ஒன்று, அதுக்கடுத்து ஒரு தவா ஒன்று வந்துடும், ஐடியல் தவா ஒன்று வந்துடும்.
ம். தவா. ம் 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 ம்.
இந்த மொத்த பொருளும் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி நாற்பத்தெட்டு பொருள் வரும்ண்ணே.
ஓகே.
மொத்தம் நூற்றி நாற்பத்தெட்டு பொருள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா மட்டும்தான். இந்த பொருள் எடுத்து ஃபுல் செட்டு எடுக்கிறவங்களுக்கு நம்மளோட தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்று அது இதுலேயும் ஒன்று ஒன்று காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டு தானே இருக்கும்.
கரெக்டு
அப்படிங்கும்போது இந்த காம்போக்கு என்ன ஒன்று கொடுக்கணும்ல, அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு semi automatic washing machine.
கரெக்டு. Super. துவைக்கக்கூடாதுன்ட்டு, துவைக்கிறது கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு.
ஆமாம், நம்ம தங்கச்சி போய் கஷ்டப்படக்கூடாதுல்ல மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு, அதனால வந்து ஒரு அழகிய வந்து ஒரு வாஷிங் மிஷின் வந்து செமி ஆட்டோமேட்டிக் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம பண்ணுறோம் இதுக்கு.
ஆ ஆ. சூப்பரு. அப்போ எது எடுத்தாலும் காம்ப்ளிமெண்ட் உண்டு.
ஆமாம் ஆமாண்ணே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு thirty two inch T V, எலிஸ்டா இருக்குது, டிசிஎல் இருக்குது, இல்லை இண்டெக்ஸ் இருக்குது.
Okay.
மூணு கம்பெனிலாம் நீங்கள் எந்த கம்பெனி கேட்குறீங்களோ அந்த கம்பெனி பண்ணிக்கலாம்.
Okay.
இதுக்கு நம்ம வந்து ஜீரோ பர்சன்டேஜில் இஎம்ஐயும் பண்ணிக்கலாம் நம்ம.
சூப்பரு.
ஆமாம், நம்ம கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் நம்ம எங்கே இருந்தாலும் தாராளமாக இஎம்ஐ பண்ணிக்கலாண்ணே.
Okay okay. Forty கிலோமீட்டர்ஸில்.
Tamil Nadu முழுவதும் ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணிக்கலாம்.
Right, super. அப்போது
ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா. இதில் எத்தனை பொருள் வரும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு பொருள் வரும்.
ம்.
நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே நம்ம கொடுத்துருவோம் அந்த பொருள்.
Super. Right.
அப்போ விஷயம் தான். இப்போ நேரில் வரணும்னா எப்படி லொக்கேஷன், எங்கே லொக்கேஷன்?
ஆமாண்ணே. ஆனால் நேரில் வரணும்னா நம்ம வந்து சென்னை கூடுவாஞ்சேரிண்ணே. கூடுவாஞ்சேரியில் இறங்கிட்டு நமக்கு கான்டாக்ட் பண்ணாலே வந்து நம்ம வண்டி அங்கே ஒன்று நின்றுட்டே இருக்கும் எப்போதுமே வந்து. ஏன்னா customer pickup டிராப்ஸுக்காக நம்ம ஒரு வண்டி வச்சிருக்கோம்.
Okay okay ஓகே.
அப்படிங்கும்போது நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நம்ம வண்டியில் வரணும்னா வந்துக்கலாம். இல்லை நீங்கள் டூ வீலர் இந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு கான்டாக்ட் பண்ணி லொக்கேஷன் போட சொன்னீங்கன்னா லொக்கேஷன் போட்டு விட்ருவேன். நீங்கள் தாராளமாக நம்ம கடையில் வந்து பொருளை பாருங்க. பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாமா வேண்டாமான்னு உங்களோட சாய்ஸ் நீங்கள் முடிவு பண்ணுங்க. நம்ம கொடுக்குற பொருள் எல்லாரோட நம்ம வந்து பெஸ்ட்டான பொருள், தரமான பொருளாக கொடுப்பேன். தரம் இல்லைன்னா நம்ம பொருள் எடுக்க தேவையில்லை. நீங்கள் நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் தரமாக கொடுப்போம்.
ம்
ரெண்டாவது வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை நம்ம பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக.
ரைட். இப்போ இதை தவிர்த்து காம்போ தவிர்த்து மற்றதெல்லாம் நம்மகிட்ட என்ன இருக்குது? தனித்தனியாக எடுக்க முடியுமா?
ஆனால் காம்போ தவிர்த்து மீதி வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் ஏதாவது பொருள் வேணும்னாலும் தரமாக வாங்கிக்கலாம்னா நம்ம ஒரு ஒரு பொருள் என்னென்ன இருக்குன்னு நம்ம கீழே பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம சோபா பார்ப்போம்ண்ணே.
சரிங்க.
சோபாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ப்ளஸ் டூ இந்த சோபா நம்ம த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓகே. சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் இருக்குது, ரெக்ஸின் இருக்குது, காட்டன் இருக்குது, மூணு இருக்குது. நீங்கள் எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான்.
ஆ. கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பதினாலாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
சரிங்க. சரிங்க.
டெலிவரி நம்ம எங்கே கேட்குறீங்களோ நம்ம அங்கே கொடுத்துருவோம். த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது.
ஆ.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டோரேஜ் உள்ளது பார்த்தீங்கன்னா வந்து இது நாலாயிரத்தி எட்நூறுவா தான்.
ஓகே. நாலாயிரத்தி எட்நூறு.
நாலாயிரத்தி எட்நூறுவா நீங்கள் கேட்குற இடத்த டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்க.
அதுக்கடுத்து ஸ்டீல் பீரோ. ஸ்டீல் பீரோ பொறுத்தளவுக்கு நம்ம ஓன் ப்ராடக்ட் தான், நம்ம ஓனாக ரெடி பண்ணுறது தான், வெளில எடுத்து பண்ணுறதில்ல.
ஆ. ஓகே.
ஸ்டீல் பீரோ பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி தரலாம்.
சரிங்க. இப்ப ம்.
இதிலே வேறு கலரஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது மாடலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு பீரோ ஒரு ஒரு மாதிரி மாடல் இருக்கும்.
சரிங்க.
இப்போ அந்த பீரோ ஒரு மாதிரி இருக்கும், இந்த பீரோ ஒரு மாதிரி இருக்கும் மாடல்லாம்.
ஆமா. ம், ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ நம்ம அந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஒரு இப்போ ஒரு திருமண சீர்வரிசைக்கு நம்ம கொடுக்கணும் பார்த்தீங்களா, அப்படிங்கும்போது அவங்களோட பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ கேட்பாங்க.
ஆமா. ம், ம்.
ஃபோட்டோ போட்டு வேணும் எனக்கு, அது மாதிரி பண்ணி தருவீங்களா அப்படிம்பீங்க.
சரிங்க.
அதுமாரி வேணாலும் தாராளமாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
அப்படி பண்ணி தர மாரி இருந்தா எவ்வளோ நாளுக்கு நடக்கும்?
எதுனா அதுமாரி பண்ணி கொடுக்கணும்னா நமக்கு வந்து ஒரு ஒன் வீக் ஆகணும்ண்ணே.
One week.
One week time கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒரு சைடு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே ரெண்டு டோரில் போட்டு கொடுக்கணும்னாலும் போட்டு கொடுக்கலாம்.
சரி. ஆ.
நம்ம டெலிவரி நம்ம ஃப்ரீ டெலிவரி தானே.
டெலிவரி எப்படிங்கண்ணா? Free delivery.
ஆமாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோஃபா நமக்கு இதில் உட்டு சோஃபானா உட்டு இருக்குது.
சரி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் சோஃபாலேருந்து உட்டு ஃபினிஷிங்கில் வேணாலும் உட்டு ஃபினிஷிங்கில் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ! Okay, okay.
இது கலர்ஸ் வரும் உங்களுக்கு, இது உட்டு ஃபினிஷிங்கில் வரும்.
சரிங்க. இப்போ சோஃபால வந்து எத்தன கலருண்ணா இருக்குது?
கலர் அது ஏகப்பட்டது இருக்குண்ணா, நிறையா இருக்குண்ணா.
நம்ம கேட்குற கலரு இப்போ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் கேட்குற கலரு கேட்குற மாடலு அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
சரி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரெ ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு டிசைன் டிசைனாக இருக்கும். நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள் கேட்டாலும் நம்ம கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து எலக்ட்ரானிக் பொருளாக இருக்குது.
ஓ!
Fan, ஃபேன்லாம் ரூம் நேஷனல் தான் ஃபேன் கொடுக்குறோம்.
okay. சரிங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் இருக்குது.
ம், ம்.
வாட்டர் ஹீட்டர் நம்ம வீட்டுக்கு தேவையானாலும் வாட்டர் ஹீட்டர் இது பண்ணிக்கலாம். அடுத்தது குக்கரு, ஃபேனு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. குக்கரு.
நம்ம குக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு லிட்ரு, அஞ்சு லிட்ரு, இல்லை பத்து பன்னெண்டு, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த குக்கர் நம்ம இது பண்ணிக்கலாம்.
சரி. ஆ. என்ன கேட்குறோமோ இருக்குது. ஓகே.
ஆமாம், அந்த குக்கர் கொடுத்துக்கலாம். இதை நம்ம டெலிவரி கொடுத்துக்கலாம். அவங்க எங்கே கேட்குறாங்களோ அங்கே நம்ம டெலிவரி.
சரி. குக்கர் முதற்கொண்டு டெலிவரி.
ஆமாம், குக்கர் முத கொண்டு நம்ம டெலிவரி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால் குக்கரில் இருக்குது, கெட்டில் இருக்குது.
சரிங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான என்ன டிசைனில் கேட்குறீங்களோ அந்த சீலிங் ஃபேன் கொடுக்கலாம்.
சரிங்க.
அதுக்கு பாருங்கள் டிசைன்லாம் நிறையா இருக்குது பாருங்கள், மாடல் வரையா.
சரிங்கண்ணா. இப்போ நேர்ல வரோங்கிறபோது பார்த்து எடுத்துக்குவோம்.
ஆமாம், தூரத்தில் இருக்கும்போது நம்ம வந்து இந்த சீலிங் ஃபேன் ஃபோட்டோவை நான் உங்களுக்கு லைவ் ஃபோட்டோ மாதிரி எடுத்து அனுப்பிச்சி விட்றேன்.
தூரத்தில இருக்கிறோம், வர முடியாதுங்கிற போது
நீங்கள் நான் அந்த லைவ் ஃபோட்டோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. ஓ!
வீட்டுக்கு வந்த பிறகு கூட நீங்கள் பேமெண்ட்டை கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆஹா! பரவாயில்லைங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே குழிப்பனியா சட்டி, ஆப்ப சட்டி எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. Iron box.
ஆ ஆ.
அதுக்கடுத்து மர சோஃபா இருக்குது பாருங்க. மர சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது three plus two full set பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா வரும்.
மர சோஃபா. த்ரீ ப்ளஸ் ஓகே.
பத்து குஷனோட வந்துடும். இது ம மரத்தில் உள்ளது.
சரிங்க.
இதுலேயே உங்களுக்கு வந்து த்ரீ சீட்டு மட்டும் வேணும்னா உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான்.
பதினாலாயிரத்தி ஐநூறு. இப்போது சரிங்கண்ணா.
ஆமாம், பத்து வருஷம் வாரண்டியோட வரும்.
இப்போ அதுலேயும் த்ரீ ப்ளஸ் டூ மட்டும் தான் ரேட் சொன்னீங்க.
ஆமாம், அது த்ரீ மட்டும் வேணும்னா உங்களுக்கு வந்து இருக்கு பார்த்தீங்களா, இது ஆல்ரெடி புக் பண்ணியிருக்காங்க.
இப்போ த்ரீ மட்டும் வேணும் அப்படின்னா அது என்ன ரேட் வருது?
இதை காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த த்ரீ சீட்டு மட்டும்தான் எனக்கு வேணும், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் இந்த த்ரீ சீட்டு சோஃபா.
ஆ. ஏழாயிரத்தி ஐநூறு.
சோஃபா கம்பர்ட்டுண்ணே, இது சோஃபா மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. சரிங்க.
இப்போ உட்காரணும்னா உட்காந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு படுக்கணும் போகணும் வரணும், இல்லை நம்மளே படுக்கிறோம்னாலும் இதை அப்படியே வெளில இழுத்துக்க வேண்டியதான்.
ஆ. ஓகே. சரி.
இழுத்துட்டு அந்த பெட்டு இதில் ஓப்பன் பண்ணி போட்டு இதில் படுக்கலாம்.
இழுத்துக்கலாம். ஆ.
ஒரு நாலு பேர் படுக்கிற மாதிரி வந்துடும்.
Okay okay.
சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ ஏன்னா ஒரு அதுக்கு தனியாக போயிட்டு ஒரு கட்டில் வாங்க முடியாதுல்ல, அப்படிங்கும்போது இதை டபுள் யூஸாக பண்ணிக்கலாமா.
Ah, two in. Okay okay.
அதுக்கடுத்து பூஜை சென்டர் இருக்குது.
சரிங்க.
பூஜை ஸ்டாண்டு நீங்கள் என்ன மாதிரி கேட்டுட்டாலும் ஒரு வந்து வீட்டுக்கு ஒர்க் வந்து இப்போ ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணணும், எனக்கு பூ பூஜை ஸ்டாண்டு இல்லை கபோர்டு இந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக சொன்னீங்கனாலும் அதை நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஆ. ஓகே. அதுவும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதை நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. இப்போ இது ஸ்டார்டிங் ரேட் என்னலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குண்ணா பூஜை ஸ்டாண்டு.
ஓ, மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. இது வந்து சும்மா கொஞ்சம் தான் வச்சிருக்கோம் நம்ம, மீதி எல்லாமே குடோனில் வச்சிருக்கோம். ஏன்னா இங்கே ஸ்டாக் அதிகமாக வைக்க முடியல நம்ம கடையில், அதனால ஃபுல்லாக நம்ம அங்கே வச்சுக்கிட்டு.
ம்.
ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து உள்ள நம்ம நெல்லிக்குப்பம் ரோட்டில் Kayarambedu கிட்ட இருக்குண்ணா நம்ம கடை. நீங்கள் கான்டாக்ட் பண்ணோன்னா கீழே நம்மளோட நம்பர் கொடுக்குறோம்.
சரிங்க.
நம்மளோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வரீங்க, இல்லை எங்கே நிற்கிறீங்க, என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணிப்போம்ண்ணே. இப்போ நம்ம கூடுவாஞ்சேரி வந்து இறங்கிட்டு நான் எனக்கு வந்து கால் பண்ணாலும் நமக்கு வந்து வண்டி அங்கே ஒரு வண்டி நம்ம நிப்பாட்டி வச்சிருப்போம் கஸ்டமருக்கு பிக்கப் ட்ராவல்ஸுக்காக. அப்படிங்கும்போது நம்ம அந்த வண்டியிலே வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணே. இப்போ நம்ம பஜாஜ் இஎம்ஐல நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்த பொருள் வரைக்கும் நீங்கள் எந்த பொருள் வேணாலும் பஜாஜ் இஎம்ஐயில் நம்ம கடையிலேருந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே பஜாஜ் இஎம்ஐயில் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம்.